சந்திர திசை இது ரொம்ப மிக முக்கியமான ஒரு திசையாக சொல்லப்படக்கூடியது. சந்திர திசையில் வந்து உங்களுக்கு மேஷராசிலேருந்து உங்களுக்கு தசாபுக்தி நடக்குது. அதாவது சந்திர தசை வந்து மேஷராசிலேருந்து உங்களுக்கு நடக்குது அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாகிறது தன்னை பெற்ற தாயாருக்கு வந்து பாதை பூ பாத பூஜை செய்வது ரொம்ப விசேஷம். அம்மாவிடம் அரிசி அல்லது ஏதாவது வெள்ளி சம்பந்தமான பொருள் அல்லது பாத்திரத்தில் தினமும் பால் சாப்பிட வேண்டும் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பு நீங்கள் செய்யணும். தன்னுடைய குழந்தையுடன் ஆற்றுக்கு சென்று செம்பு காசை வந்து ஆற்றுல சுற்றி போடுங்க. வீட்டில் வேலை செய்யக்கூடிய வேலைக்காரியை வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும். பசுமாடு வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. முடியாதவர் பசுமாட்டிற்கு சேவை, உணவு அதெல்லாம் நீங்கள் கொடுக்கலாம். வீட்டில் எப்போதும் தண்ணீர், அரிசி நிறைவாக வைத்துக் கொள்வது மிக முக்கியம். அதனால் ஜாதகருக்கு வந்து மன நிம்மதி ஏற்பதற்கு மட்டுமல்லாமல் இருபத்தி நான்கு வயதுக்கு மேலே வந்தால் வீடு கட்ட வேண்டிய அமைப்பாக வரும். இருபத்தெட்டு வயசுக்கு மேல் திருமணம் செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு. செம்பினால் செய்த ஆணியை பெட்டிற்கு அடியில் நீங்கள் போட்டு வைங்க, மிக முக்கியம். அதே போல் ராமேஸ்வரம் சென்று ராமநாத சுவாமி அமாவாசை நாட்களில் வணங்குவது சிறப்பான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். சந்திரன் வந்து ரிஷபராசியிலிருந்து தசை நடந்துச்சுன்னா என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, வீடு கட்டும்போது வெள்ளியினால் செய்த சிறு சதுர பீஸ் இருக்கு இல்லையா, அந்த கடக்காலில் வந்து நீங்கள் போட்டு வைக்கணும். இந்த வெள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருளை, வெளியிலான பொருட்களை வந்து வீட்டில் பயன்படுத்துவது. வெள்ளை நிறம் அல்லது மஞ்சள் நிறமான குதிரை பொம்மையை வீட்டில் தெற்கு நோக்கி மற்றவருக்கு தெரியுமாறு நீங்கள் வச்சுக்கோங்க. பார்வதி தேவியை வீட்டில் படமாகவோ அல்லது வெள்ளி சிலையாகவோ கிழக்கு முகமாக வைத்து வடமேற்கு நோக்கி பூஜை செய்வது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது. மனைவிக்கு நல்ல விதமாக ஹெல்ப்பாக, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக, ஒரு ஃப்ரெண்ட்லி மேனராக உபசா உபச்சாரம் செய்வது, அதே மாதிரி அம்மாவுக்கு ஹெல்பிங் நேச்சராக இருந்து உதவி செய்வதெல்லாம் ரொம்ப விசேஷம். வணங்க வேண்டிய கோவில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருப்பதி ஏழுமலையான ரோகிணி நட்சத்திரத்தின் போது தரிசனம் செய்வது மிகுந்த நல்ல பலனை கொடுக்கும். அலமேலுமங்க தாயாரையும் வழிபடுவது ரொம்ப விசேஷம்.